கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த காணொலி நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில் கூட நமக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அப்படின்னா 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 13வது வசனம் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவர்கள் உதார்த்தமாய் தர்மம் செய்கிறது நிமித்தம் அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி. உதார்த்துவமாய் அப்படின்னு சொன்னா தாராளமாக செய்யறது. செய்யறது நிறைய வகைகள் இருக்கு. செய்யணுமேன்னு செய்யறது இருக்குது. ஆனா இவ்வளவுதான் செய்யணும்னு இல்லை, நிறைய செய்யணும் அப்படின்னு நினைச்சு உதார்த்தமாக என்ன செய்வாங்க, அதிகமாக கொடுப்பாங்க. அது வந்துதான் ஆண்டவர். அதுக்குள்ள என்ன செய்யறாங்க, தர்மம் செய்யறது. தர்மம் செய்யறது வந்து என்னன்னா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுது அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலர் ஊழியம் செய்கிற காலங்களில அவர் அவ்வாறாக மக்களுக்கு காரியங்களை எடுத்து சொல்றாரு. ஜனங்கள் புரிந்து கொண்டு செய்தாங்க. அது நிமித்தம் அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, உங்களுக்காக வேண்டுதல் செய்து தேவன் உங்களுக்கு அளித்த மிகவும் விசேஷித்த கிருபை நிமித்தம் உங்கள் மேல் வாஞ்சையா இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காக என்ன செய்யறாரு, அவருக்கு சோஸ்திரம் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வசனங்கள் அப்படியே போயிட்டு இருக்கு. ஏன்னு சொன்னா தேவனுடைய பிள்ளைகள் உதார்த்தமாய் கொடுக்கறதுக்காக என்ன செய்யற இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு சொன்னா அது தேவனுடைய ஒரு குணம். உதார்த்தமான நினைச்சு பாருங்க, பரலோகத்தை விட்டு எல்லாத்தையும் அப்படியே என்ன செஞ்சாரு, விட்டுட்டு வந்து என்ன செஞ்சாரு, இந்த பூலோகத்துல உங்களுக்காகவும் எனக்காகவும். அவருக்கு அந்த உதார்த்துவ குணம் இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அங்கிருந்து என்ன செஞ்சிருக்க முடியாது, வந்திருக்க முடியாது. அப்ப இது ஒரு ஆண்டவருடைய குணாதிசயம். அந்த குணாதிசயம் இந்த நாட்களில இந்த அவசரமான உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களிடத்துல என்னது குறைஞ்சு கொண்டே போகிறது. சரிங்களா, குறைஞ்சு கொண்டே போகிறது. ஆனா நம்ம எல்லாம் சொல்றோம், நம்ம இந்த நாட்டின் பிரஜைகள் இல்ல, நமக்காக பரலோகம்னு ஒண்ணு இருக்கு, அங்கதான் போக போறோம் எல்லாம் சொல்றோம். ஆனாலும் நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, நம்ம என்ன செய்யறோம், நாளுக்கு நாள் நம்மை குறித்து நமக்காக சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். தேவைப்படுவர்களுக்கு நம்ம கொடுக்கறது கூட என்ன இல்லை, கொஞ்சம் உதார்த்தமா கொடுக்கலன்னா கூட கொஞ்சம் கூட கொடுக்கறதுக்கு மனசு இல்லாத இருக்கிற நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. அநேக காரியங்கள் என்ன செய்யறோம், நம்ம பின்தங்கி கொண்டே இருக்கிறோம். ஏன்னு சொன்னா சாத்தான் தேவனுடைய குணத்தை நம்மளிருந்து பிரதிபலிக்க அவன் விடுவதில்லை. அப்படி நமக்கு அப்படி வாஞ்சை ஆசை இருந்துச்சுன்னா அதுக்கான தடைகள் நமக்கு முன்பாக வருகிறது. அந்த தடைகளை பார்த்து நாம என்ன செஞ்சிடறோம், பயந்து பின்னோக்கி சென்று விடுகிறோம். இப்படிதான் நீங்க பாத்தீங்கன்னா தியோடர் ரூஸ்வெல்ட் என்பவர் என்ன செஞ்சான்னு சொன்னா, அமெரிக்க ஜனாதிபதி ஆவறதுக்கு முன்னாடி அவர் என்னவா இருந்தார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, நியூயார்க் பட்டணத்துல போலீஸ் அதிக கமிஷனராக பணியாற்றி வந்தார். அவர் போலீஸ் கமிஷனராக இருக்கும் பொழுது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, போலீஸ் ஆட்களை எடுப்பதற்கான எல்லாரையும் இன்டர்வியூ எடுப்பதற்காக வர வச்சிருந்தாங்க. சரிங்களா? அப்போ அவர் என்ன செஞ்சாருச்சுன்னா, ஒரு வாலிபன் இடத்துல நேர்காணல் அப்படின்னு சொல்லுவாங்க, டைரக்டா இன்டர்வியூ எடுக்கும் பொழுது பேசிட்டு இருக்கும்போது அவர் அந்த வாலிபன்ட்ட சொல்றாரு. அந்த போலீஸ் அதிகாரியாக தன்னை ஆயத்தப்படுத்தி வந்த அந்த மகனை கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு இடத்துல கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறாங்க, நெருக்கடி ஜாஸ்தியா இருக்கு, அவங்களெல்லாம் கலைஞ்சு போகணும் அப்படின்னு சொன்னா நீ என்ன யுக்தியை பயன்படுத்துவ அப்படின்ட்டு கேட்டாராம். அப்போ அந்த வாலிபன்ட்ட உங்ககிட்ட கன் இருக்குது, உங்ககிட்ட கன்னு இருக்குது, உங்ககிட்ட அப்புறம் அனௌன்ஸ் பண்றதுக்கான மைக்ரோஃபோன் உங்ககிட்ட இருக்கு, எல்லாம் இருக்கு, நீங்க எப்படி அவங்கள கலைச்சி அனுப்புவீங்க அப்படின்னு, நெருக்கடியை நீங்கள் சமாளிப்பீர்கள் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த வாலிபன் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, நான் என்னுடைய தொப்பியை கலட்டிட்டு என்ன செய்வேன், ரொம்ப ஏழைங்களா இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் பணம் கொடுங்க பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன்னா என்ன செய்வாங்க, எல்லாம் தலை தெறிக்க ஓடுவாங்க, யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த கூட்டத்துல இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வாலிபன் பதில் அளித்தாராம். நினைச்சு பாருங்க, இப்படிதான் இருக்கிறது நம்முடைய மனது. என்ன இல்லை, உதவி செய்கிற எண்ணம் குறைந்து கொண்டே போகிறது. நம்ம தப்பித்து ஓடுக பாக்குறோம். ஆனா வசனம் நமக்கு என்ன அழகா சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு இல்ல, ஆண்டவர் வரும்போது சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், நான் தாகமா இருந்தேன், நீங்க எனக்கு தண்ணி கொடுத்தீங்க, நான் சிறைச்சாலை இருந்தேன் என்ன பார்க்க வந்தீங்க. இதெல்லாம் என்னன்னா இந்த உதார்த்தமா கொடுக்கணும்ல, அந்த காரியத்துல இதெல்லாம் அடங்கும். இப்ப ஆண்டவர் நம்ம கேட்போம், ஆண்டவரே நீங்க எப்ப பசியா இருந்தீங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு, இந்த சிறியாரில் நீங்கள் யாருக்கு எதை செய்யல, அது என்னங்க செஞ்சீங்க, எனக்கே செய்தீர்கள் அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப நமக்கு இன்னைக்கு வருகிற கட்டளை அல்லது இன்னைக்கு தருகிற ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம்னா, தர்ம காரியங்களை நீங்க செய்யுங்க. தர்மம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா என்னன்னா, அது திருப்பி நமக்கு ரிட்டர்ன் அவங்க தர மாட்டாங்க. யார் தருவா? பரலோகத்தின் தேவன் நமக்கு தர காத்திருக்கிறாங்க. அவருடைய இரண்டாம் வருகையில நமக்காக செய்த, நமக்காக ஆண்டவர் ஏற்படுத்தின அந்த வாசஸ்தலத்தை நாம பெற்றுக்கொள்வதற்கு அது நம்மை வழி நடத்தும். பரலோக இந்த உலகத்துல நம்ம எவ்வளவுதான் எத்தனை எத்தனை கோடிகள் வைத்திருந்தாலும் நம்ம போகும்போது என்ன செய்ய முடியாது, ஒரு கோடியும் எடுத்துட்டு போக முடியாது, ஒரு பைசா கூட நம்மளால என்ன செய்ய முடியாது, எடுத்துட்டு போக முடியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உதார்த்தமா இருங்க, தர்மம் செய்யுங்க, மற்றவர்களை சக மனிதர்களை நேசிங்க. அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்களால முடிஞ்சா உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவங்களுக்கு என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க. ஆண்டவருடைய அன்பை அவங்களுக்கு என்ன செய்யுங்க, தெரியப்படுத்துங்க. அதனாலதான் ஒருவேளை உங்களை ஆண்டவர் என்ன பெரிய வசதியான மக்களாக வைத்திருக்க கூடும். சரிங்களா? அதுக்காக வசதியா இருக்கிறவங்களாம் செய்யலைன்னு நான் சொல்ல வரல. எல்லாரும் அநேக உதவிகளை செய்து வர்றீங்க. அதை உதார்த்தமா ஆண்டவருக்கு தொடர்ந்து செய்யுங்க. செய்கிறவர்களை தேவன் இன்னும் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பார். யாரெல்லாம் அதிகமா செய்றீங்களோ அதிகமா நீங்க உங்களுக்கு என்ன செய்யும், கொடுக்கப்படும். ஆண்டவர் சொல்றாருல, சரிந்து விழும்படி கொடுப்பாரு. அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி ஆண்டவர் தர காத்திருக்கிறார். அதற்கு நீங்கள் பாத்திரவான்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உதார்த்தமா கொடுங்க. ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறார். அதனால உங்களுடைய தேவைகளெல்லாம் அவர் சந்திப்பார். இதெல்லாம் கொடுத்தா என்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன ஆகும், என் பேர பிள்ளைகளுக்கு என்ன ஆகும், என் மனைவி என்ன பண்ணுவா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னு சொன்னா எல்லாரையும் பாதுகாக்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார். எல்லாவற்றையும் ஞானத்தோடு அறிவோடு நம்ம செய்வோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் எல்லாவற்றையும் என்ன செய்வாரு, நமக்கு ஆசீர்வாதமாக பண்ணி தருவாங்க. அதுக்காக நம்ம என்ன செய்வோம், அவனுடைய பாதத்துல நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்படி நம்ம ஒப்பு கொடுப்போம்னு சொன்னா ஆண்டவருடைய நாம, நம்ம ஆண்டவர் சொன்னபடி செய்வோம்னு சொன்னா, நம்ம உதார்த்தமா கொடுப்போம் அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். தேவனை பின்பற்றுகிற பிள்ளைகள் இப்படி விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். விதமாய் அவங்க என்ன செய்வாங்க, நற்காரியங்களை செய்வாங்கன்னு சொல்லி என்ன செய்வாங்களாம், மக்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாங்க. அப்படி ஆண்டவருடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படுவதற்கு இந்த நாளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை நம்ம பயன்படுத்தி கொள்வோமா? ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசித்து எங்களை வழிநடத்துகிற பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் எப்படி இந்த உலகத்துல வாழ வேண்டும், எப்படி உம்முடைய நாமத்தை நாங்கள் கனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீர் கொடுத்த பாடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், மீறுதல்களை ஒரு நாளும் நீர் பாராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய கிருபையினால ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகிறீர். அதற்காக நன்றி ஆண்டவரே. நீங்கள் அன்றாடம் போஷிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் சுவாசிக்கிற காற்றை எங்களுக்கு நிறுத்தாதபடிக்கு உம்முடைய சுவாசத்தை எங்களுக்கு நீர் தினந்தோறும் நீர் கட்டளையிடுகிற, அதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் ஆண்டவரே நல்லா ஃபங்க்ஷன் ஆவதற்கு நீர் கிருபை செய்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு குறைகளோடும் கஷ்டத்தோடும் மனவேதனையோடு இருக்கிற பிள்ளைகளையும் கூட உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. அவர்களையும் நீங்க தொட்டு சுகம் தந்து ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவையெல்லாம் சந்தித்தல் வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை அதிகமாய் நேசிக்கவும், நீ சொன்ன காரியங்களை நாங்கள் பின்பற்றவும் நீ எங்களுக்கு பலத்தை தாங்க. ஆவியானவர் எங்களோடு கூட எப்பொழுதும் இடைப்பட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. உம்முடைய மெல்லிய சத்தத்தை நாங்கள் கேட்டு ஜீவிக்க கிருபை செய்யுங்க. மனசாட்சி பேசும் பொழுது நாங்கள் உணர்த்தப்பட நீ எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையாயிருங்க. உம்முடைய ராஜ்யம் வரும்போது எங்களை நினைத்தள்ள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.